வணக்கம். நூற்றி முப்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய நாடு நம்முடைய இந்தியா. இந்த நாட்டில் ரெண்டே ரெண்டு பெண்கள் மட்டும் நினைத்தால் ஆர்எஸ்எஸ்ஐ சிதைத்து விட முடியுமா? முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. முதல்ல நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். பெஹல்காமில் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலை திருமணமாய் சில நாட்கள் தான் ஆகுது இல்லையா? அங்கே வந்து காஷ்மீருக்கு கணவனும் மனைவியும் சேர்ந்து போகிறாங்க. அந்த இடத்துல பயங்கரவாதிகள் கணவனை சுட்டு கொல்கிறார்கள். கணவனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணியினுடைய புகப்படம் புகைப்படம் உலக மக்களுடைய எல்லாருடைய மனசாட்சியை முழுக்கி எடுத்தது என்பது தெரியும். ஆனால் அந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு ஹிமான்ஷி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன தெரியுமா? இன்றைக்கு என்னுடைய கணவர் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலில் இறந்து போயிருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் இதனுடைய பேரில் ஒரு முஸ்லீம் கூட வேட்டையாடப்படக்கூடாது அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார். ஹிமான்ஷி இப்படி ஒரு செய்தியை சொல்லும்போது யாருக்கு போய் அடிக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அது நடந்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ்காரன்லாம் என்ன பண்ணியிருக்கிறான் தெரியுமா? சமூக ஊடகங்களில் இந்த ஹிமான்ஷி என்று சொல்லக்கூடிய பெண்மணியின் மீது மிகப்பெரிய அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் போய் பார்க்குறேன். அதில் ரெண்டு விஷயங்கள் என் கண்ணில் பட்டது, அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். ஆர்எஸ்எஸ்காரன் என்ன சொல்கிறான் தெரியுமா? அதாவது இந்த பயங்கரவாதிகள் வந்து ஹிமான்ஷியுடைய கணவரை கொல்லப்போவதை, அவர் தாக்கப்பட போவதை என்பது ஹிமான்ஷிக்கு முன்னாடியே தெரியுமா? தெரிஞ்சுதான் அவங்க அங்கே போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை ஆர்எஸ்எஸ்காரன் பரப்பிட்டு இருக்கிறான். அடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறான் தெரியுமா? இவங்க ஜேஎன்யூவில் படித்தவங்களாம். இந்த ஹிமான்ஷி ஜேஎன்யூவில் படித்தவங்க. படித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் காஷ்மீரி மாணவர்களோடு அங்கே வந்து அவங்க ரொம்ப க்ளோஸாக நட்பாக இருந்தாங்க, அதனால தான் இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹிமான்ஷி என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணியினுடைய இப்போ இப்போ மாஃபிங்கெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மிக மோசமான விஷயங்களை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய சமூக ஊடகங்களில் சங்கிகள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த மகள் என்ன சொன்னாள்? என்னுடைய கணவர் இறந்துட்டார், பாதிப்பு எனக்கு தான். ஆனால் என்னுடைய கணவர் இறந்ததற்கு பிறகு அதனுடைய பேரில் இந்தியாவில் சங்கபரிவார கும்பல் முஸ்லிம்கள் வேட்டையாடுவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், அதனுடைய பெயரில் அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த பெண்மணி சொல்கிறார். அவங்க ஒரு இந்து, அவங்க ஒரு இந்து, நல்லா கேட்டுங்க. இப்போ இது மட்டும் இல்லை, ஹிமான்ஷி மட்டும் இல்லை, ஆரத்தி ஆரத்தி என்ன சொன்னாங்க? ஆரத்தியினுடைய அப்பா வந்து ஒரு பிஜேபிக்காரர். அவர் வந்து பயங்கரவாதிகளுடைய தாக்குதலில் வந்து கொல்லப்படுறார், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் ஆரத்தி வந்து இங்கே வந்து என்ன பேட்டி கொடுத்தாங்க? அவங்க சொல்கிறாங்க ஊடகங்களை பார்த்து, என்னுடைய தகப்பனார் இறந்து போயிட்டார், பயங்கரவாதிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அதற்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் எனக்கு ரெண்டு சகோதரர்கள் கிடைத்திருக்கிறார்கள், ரெண்டு முஸ்லீம் சகோதரர்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஆரத்தி என்று சொல்லக்கூடிய பெண்மணி கொடுத்த வீடியோ இன்றைக்கும் வைரலாகி இருக்கு. ஆரத்திக்கு மேலேயும் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இதே மாதிரியான சைஃபர் தாக்குதல்களை நடத்தினார்கள் என்பது நமக்கு தெரியும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எந்த அளவுக்கு வக்கிரமான மனம் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் பாஜகவில் இருக்கிற சில பேரே இந்த பெஹல்காம் பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நடந்ததற்கு பிறகு நீங்கள் சத்தீஸ்கரனுடைய முதல்வராக இருக்கக்கூடிய நபர் அவரே சொன்னார், மிகப்பெரிய தாக்குதல் நடக்க வேண்டியது, ஆனால் அங்கு இருக்கக்கூடிய காஷ்மீரி மக்கள் அந்த இடத்துல இருந்ததுனால அது மாதிரி பெருசாக நடக்கலை, இல்லாமல் இருந்தால் இதை விட மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, இன்னும் ஏராளமான பேர் இறந்திருக்கக்கூடும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சத்தீஸ்கருடைய பாஜகவுடைய முதல்வர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, ஜார்க்கண்ட்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த பெஹல்காமுக்கு வந்து சுற்றுலா போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த சொல்லியிருந்தாங்க. அப்படி போனதில் பாஜகவுடைய ஒரு லோக்கல் லீடர் ஒருத்தர் இருக்கிறார். அவரே சொல்கிறார், ஊடகங்களுக்கு முன்னாடி சொல்கிறார், அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீரி மக்கள் மட்டும் தகுந்த நேரத்தில் வரல அப்படின்னா இது வேற மாதிரி நடந்திருக்கும், இன்னும் மோசமான விளைவுகளை நாம் சந்தித்திருக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர்களே இப்படி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் நீங்கள் வந்து இந்த மாதிரியான அவதூறுகளை, மிக மோசமான விஷயங்களை தொடர்ந்து சமூக ஊடகங்களின் வழியாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் மோடி விஸ்வகுருன்னு சொல்கிறீங்க. சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது இல்லையா? பயங்கரவாதிகளை பிடிச்சி முன்னாடி நிப்பாட்ட வேண்டாமா? டேய், இவன் இவன் தாண்டா பண்ணனா, இவன் எங்கேருந்து வந்தான் தெரியுமா, இவனுக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்க தெரியுமா, எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சு அவனுங்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்துருக்க வேண்டாமா? இந்த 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 நேரத்துக்குள்ள எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், இந்த பயங்கரவாதிகள் பிடிக்கப்படும் வரை, இந்த பயங்கரவாதிகளை பிடிக்கக்கூடியது தாமதிக்கப்படும் வரை இந்தியாவில் சங்க பரிவாரங்கள் ஒரு பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அதாவது நேற்றைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் என்ன நடந்தது? ஆதீனம்னு ஒருத்தன் இல்லையா, அவனை சாமியார்னுலாம் நம்ம யாரையா தமிழர்கள் அவனை சாமியார்னு ஏற்றுப்பாங்களா? இப்படி பேசுகிறவனை எவனாவது ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்கவே மாட்டானுங்க. அவன் என்ன சொல்கிறான்? இதோ வந்தாங்க, இடித்தாங்க, தாடி வச்சுருந்தான், தொப்பி வச்சுருந்தான், திரும்ப திரும்ப சொல்கிறான். பக்கத்தில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பார்த்தாலே தெரியுது அவன் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் அப்படின்னு. அவன் வேற சொல்கிறான், தாடி தொப்பி. எப்படி பாருங்க, எப்படி எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குது, அதை தொடர்ந்து எப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் இங்கே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒருத்தன் வந்து நேராக போய் ஒரு இஸ்லாமிய இளைஞனை கொலை பண்ணுறான். கொலை பண்ணிட்டு அவன் சொல்கிறான், ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரை நான் வந்து கொலை பண்ணுவேன், அங்கே இருபத்தாறு பேரை கொண்டிருக்காங்க அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரை கொண்டுவேன்னு சர்வசாதாரணமாக வீடியோ எடுத்து போடுறான். அவன் இன்ன வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் அரெஸ்ட் பண்ணலைங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரை கொலை பண்ணுவேன், ஒருத்தனை கொலை பண்ணிட்டாரு, பண்ணிட்டான். அப்படிப்பட்ட ஒருத்தனை, வீடியோ போட்ட ஒருத்தனை இன்னமும் கைது செய்யாமல் இருக்கிறது மோடி அரசு. நீங்கள் நல்லா பார்த்துங்க. அப்போ இந்த பதட்டத்தை அப்படியே நிலைநிறுத்த வேண்டியது எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில், கடந்த பத்து வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்க அப்படி, பத்து வருடம்னு சொல்ல முடியாதுங்க, நூறு வருடங்களாக பதட்டத்தின் மூலமாக, கலவரத்தின் மூலமாக, வன்முறைகளின் மூலமாக இவனுங்க எதை எதெல்லாம் சாதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு தெரியும். இப்போ இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களையும் தொடர்ந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். பாருங்களேன், இப்போ நமக்கு அந்த அந்த ஹிமான்ஷினுடைய புகைப்படத்தை பார்த்தா நம்ம பிறகு இறந்த இடத்துல அழுதுகிட்டே ஜெய்ஹிந்துன்னெலாம் சொன்ன வார்த்தையெல்லாம் நம்ம அந்த வீடியோலாம் நம்மளால் பார்க்க முடியாதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? டேய், இது நடந்துருச்சு, ஆனால் இதனுடைய பேரில் முஸ்லீம்கள் வேட்டையாடப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்னதில் என்ன தவறு? குற்றவாளிகளை கண்டுபிடிங்கடா, அதற்கு காரணமானவர்களை கண்டுபிடியுங்கள், காரணமானவர்களை தண்டியுங்கள். ஆனால் இந்திய ஒற்றுமைக்கு ஒருபோதும் இதன் மூலமாக ஒரு சிறு சிக்கல் கூட நேர்ந்து விடக்கூடாது என்கிற அக்கறையில் அவங்கள விட மிகப்பெரிய இந்தியன் இருக்க முடியுமா? தேசபக்தி உள்ள ஒரு பெண்மணி இருக்க முடியுமாங்க? முடியவே முடியாது. அப்போ ஆர்எஸ்எஸ் எல்லாம் வந்து இவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும். இதுதான் இந்தியா, இந்தியர்கள் இப்படித்தான் இருக்க முடியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.